பிரித்தானிய கடற்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளானதில் கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கில்பர்ன் நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஓய்வூதிய தொகை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மன்னிப்பு கோரிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரித்தானிய கடற்படையாகிய ரோயல் நேவிக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளானதில் கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் இருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விபத்து வந்து நேற்று இரவு நடந்திருக்கு. இரவு நேரத்தில் வந்து கடற்படை வீரர்கள் கடலை கண்காணிக்கின்ற பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக உலங்கு வானூர்தி ஒன்று ஆங்கில கால்வாயினுள் வீழ்ந்ததில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கடலுக்குள் மூழ்கிய இருவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்திலே உயிரிழந்த கடற்படை வீரருடைய பெயர் இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உயிரிழந்த கடற்படை வீரருக்கு தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானிய கடற்படைக்கு சொந்தமான மெர்லின் எம் கே நான்கு என்கின்ற உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்துக்கான காரணம் உடனடியாக தெரிய வரவில்லை. விசாரணைகள் தொடர்கின்றன. கில்பர்ன் நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் அளவில் நடந்திருக்குது. இனம் தெரியாத நபர்கள் இருபது வயதுடைய இந்த குறித்த இளைஞர் மீது துப்பாக்கியால் சுட்டதில் அந்த இடத்திலேயே அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவருடைய கொலை சம்பவம் இடம்பெற்ற இடம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா பிரேவிங்டன் ரோட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் தான் நடந்திருக்குது. அந்த தெரு உடனடியாக மூடப்பட்டு இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை எவருமே கைது செய்யப்படவில்லை. அதே வேளையில் போலீசார் அந்த பகுதியை சுற்றி தீவிர தேடுதல் வேட்டையை நடத்தி வருகிறார்கள். பிரித்தானியாவில் புதிய கார்களினுடைய விற்பனை சரிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று தசம் மூன்று சதவீதத்தால் புதிய கார்களினுடைய விற்பனை குறைவடைந்துள்ளதாக இந்த தகவலில் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக எண்பத்தி நான்காயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தைந்து புதிய கார்கள் ஒரு மாதத்தில் விற்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த எண்ணிக்கை வந்து ஒன்று தசம் மூன்று சதவீதத்தால இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து குறைஞ்சிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவி என்று சொல்லப்படும் மின்சார கார்களினுடைய விற்பனையும் வந்து கணிசமான அளவுக்கு சரிந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சார கார்களுக்கான கேள்வியை விடவும் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற மின்சார கார்களுக்கான கேள்வி அதிகரித்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்கு காரணம் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற இவி கார்கள் வந்து ஒப்பீட்டளவில் விலை குறைவாக இருப்பதாகவும் எனவே வாடிக்கையாளர்கள் பெருமளவில் அவற்றையே கொள்வனவு செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கும் கார் உற்பத்தி நிறுவனங்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும் இந்த தகவலிலே கூறப்பட்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான வாக்கெடுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தற்காலிக தலைவராக முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இருந்து வரும் நிலையில் வரும் நவம்பர் மாதத்துடன் அவருடைய பதவிக்காலம் நிறைவடைகின்றது. எனவே நவம்பர் மாதத்துக்கு பிறகு புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கான தேர்தல்கள், அதற்கான வாக்கெடுப்புகள் இப்பொழுது கட்டங்கட்டமாக இடம்பெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முக்கிய தலைவர்கள் எல்லோருமே வந்து தலைமை பதவிக்கு வந்து போட்டி போட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் நேற்று இடம்பெற்ற வாக்கெடுப்பிலே வந்து முன்னாள் உள்துறை அமைச்சர் பிரீத்தி பட்டேல் குறைந்த அளவு வாக்குகளை பெற்று அந்த போட்டியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு கிடைத்தது மொத்தம் பதினான்கு வாக்குகள் மட்டுமே. அதனால் அவர் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் குடிவரவு அமைச்சராக இருந்த ரோபர்ட் ஜென்ரிக் அவர்கள் இருபத்தெட்டு வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றார். இதே மாதிரி அவர் தொடர்ந்து வாக்குகளை பெறுவாராக இருந்தால் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய அடுத்த தலைவராக ரோபர்ட் ஜென்ரிக் தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட இன்னும் பல கட்டங்களாக வாக்கெடுப்புகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியம் எடுப்பவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஓய்வூதிய தொகை நானூறு பவுன்ஸுகளால் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, அரசாங்க தரப்பினால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல் இல்லை. இருந்த போதிலும் கூட திரைச்சேரியிலிருந்து தமக்கு நம்பகரமான தகவல் கிடைத்துள்ளதாக இந்த தகவலை பிபிசி நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றது. எனவே பிபிசியினுடைய கருத்துப்படி பென்ஷன் எடுப்பவர்களுக்கு நானூறு பவுன்ஸினால் அந்த தொகை அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அந்த முடிவை அரசாங்கம் விரைவில் அறிவிக்கும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மன்னிப்பு கோரிய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யூகே வரலாற்றிலே மிக மோசமான ஒரு தீ விபத்து என்று சொல்லக்கூடிய கிரென்ஃபெல் டவரினுடைய தீ விபத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே இடம்பெற்று அதிலே எழுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்தார்கள். அந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணை அறிக்கை நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது. நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது இறுதி அறிக்கையாகவும் அது குறித்த செய்திகளை நாங்கள் நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம். அந்த சம்பவம் தொடர்பாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சம்பந்தப்பட்டவர்களுடைய உறவினர்களிடமும் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். பிரித்தானிய அரசாங்கம் சார்பாக தான் மன்னிப்பு கோருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் மிக மோசமான சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது இந்த கிரென்ஃபெல் டவரினுடைய தீ விபத்து.
லண்டனிலே மிக பிரம்மாண்டமான ஜிப் லைன் ஒன்று அமைக்கப்பட இருக்கின்றது. ஜிப் லைன் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், உயரமான இடத்துல வந்து நீளமாக கம்பியெல்லாம் போட்டிருப்பார்கள். இப்பொழுது நீங்கள் படத்தில் பார்க்குற இதுதான். இதில் வந்து ஆட்கள் அந்த சறுக்கி கொண்டு போவினம், அதுதான் ஜிப் லைன். இது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஜிப் லைன் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ராட்ஃபோர்ட் நகரில் வந்து ஒலிம்பிக்ஸ் மைதானம் இருக்கிறது. அந்த ஒலிம்பிக்ஸ் மைதானத்தில் வந்து ஒரு செயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு கலை வடிவம் ஒன்று இருக்கின்றது, ஸ்கல்ப்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு வடிவம் ஒன்று இருக்கிறது. அதனுடைய உச்சியிலிருந்து இந்த ஜிப் லைன் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜிப் வேர்ல்ட் என அழைக்கப்படும் ஒரு நிறுவனம் தான் இந்த மிக பிரம்மாண்டமான ஜிப் லைனை வந்து அமைக்க இருக்கின்றார்கள். இவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களில் இந்த ஜிப் லைன்களை அமைத்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இவர்களால் அமைக்கப்படுகின்ற ஒன்பதாவது மிகப்பெரிய ஜிப் லைனாக இந்த லைன் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ரெண்டு தசம் ஆறு மில்லியன் பவுண்ட் செலவிலே இந்த பிரம்மாண்டமான ஜிப் லைன் அமைக்கப்பட இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலே இது பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளன. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.